அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. நமக்கு இந்த காலகட்டத்தை, இந்த சனியுடைய வக்கர பெயர்ச்சியை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சமாளிக்கணும்னா அது என்ன பெரிய விஷயமா? நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்களை சமாளிக்கிறோம், ஏன் நம்ம வீட்டில் உள்ளவங்களை சமாளிக்கிறோம், எதிர சந்திக்கிறவங்களை சமாளிக்கிறோம். எவ்வளோ எவ்வளோ வேலைகள் எல்லாம் நம்ம பார்த்து எத்தனை பேரை நாம் சமாளித்து இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். சனி பகவான் நம்மளை என்ன பண்ண போகிறார்? நம்ம வீட்டில் உள்ளவங்களை விடவா சனி பகவான் நமக்கு கெடுதல் பண்ணிட போகிறார்? ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க நான் பேசுகிறத. ஏன் பயப்படணும் சனி பகவானை நினச்சி? உண்மையிலேயே சனி பகவானை நினச்சி பயப்படவே வேண்டாம். அந்த பகவான் நமக்கு நன்மைகளை செய்யக்கூடியவர். அதனால தான் அவருக்கு ஈஸ்வர பட்டம் கிடச்சிருக்கு. அவர் நமக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். முதல்ல அதை நம்புங்க. சனி வக்கர பயிற்சி ஆயிட்டார், சனி பயிற்சி ஆயிட்டார், எனக்கு ஏதோ சிரமம் வந்துடும், ஏதோ என்னுடைய பேலன்ஸ் குறைஞ்சிடும், என் வாழ்க்கையோட தரம் மாறிடும், தடுமாறிடுவனோ, தொழில் ஆரம்பிக்காமல் இருந்துடலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, ஏதாவது சங்கடத்தில் விழுந்துருவனா, கஷ்டப்பட்டுருவனா? இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே ஒரே பதில், சனி கெடுக்க மாட்டார். அவ்வளோதான், ஒரே பதில் தான். நம்ம எதெல்லாம் சமாளிக்கிறோம்? நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம சொந்தக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும். யாராவது இந்த உலகத்தில் நம்ம சார்ந்தவர்கள் நம்மக்கிட்ட நேரடியாக உண்மையை பேசி பார்க்குறீங்களா? பேச முடியுமா? பேச மாட்டாங்க. இவங்கள்ட்டேருந்து சனி பகவான் நம்மளெல்லாம் காப்பாற்றி கொடுத்தாலே போதுமானது. இன்னும் ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கையில் பணம் மட்டும் இல்லாமல் இருந்து பாருங்கள். உன் பணம் இல்லைன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களே மதிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எதை யோசிக்கிறோமோ இல்லையோ, பணம் சம்பாதிக்கிறத யோசிக்கணும். பணம் சம்பாதிக்கிறத தக்க வச்சுக்கிறத யோசிக்கணும். அதை விட்டு சனி கெடுப்பாரா, சனி நம்மளை பழி வாங்கிடுவாரா, சனி நம்மளை ஏதாவது சிரமப்படுத்திடுவாரா, அதை யோசிக்க வேண்டாம். சனி கொடுக்கறதுக்காக உள்ள கிரகம், நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம். இதை விட இன்னும் ஒரு செய்தி சொல்லிடுறேன். நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்களே, இப்போ நீங்கள் கோவப்படுறது இல்லைன்னு ஒரு அந்த ஆங்கர் கேட்குறாங்க. அதுக்கு அந்த நபர் சொல்கிறார், இயக்குனர் நெல்சன், இந்த ஜெயிலர் படம் எடுத்தார் அவர். கோவப்பட்டு என்னங்க பலனு? ஒரு பலனும் இல்லைங்க.
யாரும் மாற மாட்டேங்கிறாங்க. கோவப்படுறதுனால அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, கோவப்பட்ட நாம தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னார். ரொம்ப அற்புதமான கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்தை அவர் என்னைக்கு வாங்கிக்கிறாரோ அன்னிலேருந்து அவர் நல்ல மனுஷன், நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ நமக்கு நல்ல நேரம் என்ன? ஒரே ஒரு விஷயம், பணம் சம்பாதிக்கணும். அதில் முதல்ல எந்த தடை வந்தாலும் பயப்படாதீங்க, சம்பாதிக்கிறதுக்காக தயாராக இருங்க. எவ்வளோ கோபம் வந்தாலும் சரி, அந்த கோபத்தினால தான் நமக்கு கஷ்டம் வரும். இந்த எதிராளிகளை பார்த்து கோபப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை மட்டும் மனசில் நிறுத்திக்கிட்டு சனி பகவான் என்ன சொல்கிறார், அவர் என்ன செய்ய போகிறாருங்கிறத இப்போ நாம் பார்ப்போம். கடகராசி. கடகராசிக்கு சனி பகவான் வக்கர பெயர்ச்சினால் வசதிகள் கூட போகுது, உங்களோட விருப்பங்கள் நிறைவேற போகுது. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இவ்வளோ நாள் இது மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்துட்டேன், தவறான யோசனைக்குள்ளே இருந்துட்டேன், தவறாக ஒருத்தவங்களை நம்பிக்கிட்டே இருந்துட்டேன், இதை தாண்டி எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நம்பிட்டேன், இப்படியெல்லாம் யோசித்த கடகத்திற்கு எனக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்குங்க, எனக்கு இன்னொரு லைஃப் இருக்குங்க, எனக்கு இன்னொரு முகம் இருக்குங்க அப்படின்னு அந்த முகத்தை காட்டக்கூடிய நேரம் இந்த சனி வக்கர பயிற்சி. அடி மாசத்திலிருந்து ஐப்பசி மாசத்துக்குள்ள நமக்குள்ள ஒரு ஃபேஸ் இரு, இன்னொரு ஃபேஸ் இருக்கு. முருகனுக்கு எப்படி ஆறு முகம், அதே போலதான் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஆறு முகம் இருக்குங்க. எல்லாருக்குள்ளேயும் கோபம் இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் வன்மம் இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் பாசம் இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் அக்கறை இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் மகிழ்ச்சி இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் நேசம் இருக்கு, லவ் இருக்கு. யாரும் எதுவும் இல்லாதவங்கெல்லாம் கிடையாது. இப்போ நமக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஆறு முகத்தில் ஒரு முகம் நம்மளுடைய சொந்த முகம் ஒன்று இருக்கு, அந்த முகத்தை பிரதிபலிக்கக்கூடிய நேரம். அப்போ கடகராசிக்காரர்கள் உண்மையான புன்னகையோடு ஆடி மாதத்திலிருந்து கார்த்திகை மாதம் வரை, அதாவது ஐப்பசி கடைசி வரை இருக்க முடியும். அது தொடர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. ஏன்னா அடுத்த மார்ச்சிலேருந்து நீங்கள் கலக்க போகிறீங்க, கலங்க மாட்டீங்க. போதும், ரொம்ப அடிபட்டாச்சு. ஆமாம், எல்லாரும் சொல்கிற மாதிரி நாளைக்கு நல்லாயிடும், நாளைக்கு நல்லாயிடும், நாளானைக்கு நல்லாயிடும்னு அப்படி பார்த்துக்கிட்டே போய் அங்கே ஒன்றும் இல்லாமல் இருக்க மாதிரி ஆயிடுச்சு. இல்லை, இப்போ மடை திறக்குது. சொல்லுவாங்கல்ல, ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, குறி வச்சா எற விழணும். இப்போ நீங்கள் வைக்கிற குறி நீங்கள் நினைக்கிற எற விழும். எந்த எற விழுந்தாலும் பரவாயில்லைங்க, கிடைச்ச எற போதும் அப்படின்னு நினைக்கிறத விட நீங்கள் நினைக்கிற எற விழும். இதுதான் உண்மை.
கடகராசிக்காரர்கள் அச்சீவ்மெண்ட் கோல், உங்கள் அச்சீவ்மெண்ட்டை நீங்கள் அடைய போகிறீங்க. யாரும் உங்களை தடுக்க முடியாது. கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட தோல்விகள், வருத்தங்கள், விருப்பம் இல்லாத சூழ்நிலைகள், வெறுத்து போன விஷயங்கள், விருப்பம் இல்லாமல் ஒருத்தவங்கள்ட்ட இணைஞ்சு இருந்தது எல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு வாங்க. இப்போ ஒன்றே ஒன்று, சந்தோஷம் மட்டும்தான். நமக்கு பிடிச்சவங்களுக்காக எவ்வளோ வேணாலும் தியாகம் பண்ணலாங்க. இதை முதல்ல ஞாபகம் வச்சுங்க. நமக்கு பிடிச்சவங்களுக்காக என்ன வேணாலும் தியாகம் பண்ணலாம். அவன் கெட்டவனாக இருந்தாலும் நாம் அவனை நல்லவனை ஆக்க முடியும். இந்த நம்பிக்கையோட கடகம் முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைங்க. இந்த சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு வழிகாட்டும். அதுக்கு அடுத்தது, ஒரு கூட்டுக்குள்ளேயோ இல்லை இது இவங்க அவங்க சொல்லுவாங்களோ அவங்க அதை சொல்லுவாங்களோ அப்படின்னு யாரை பற்றியோ நினச்சிக்கிட்டு நம்ம உரிமைகளையோ நம்மளுடைய எண்ணத்தையோ வெளிப்படுத்தாமையே முடங்கி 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 போகக்கூடிய காலத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வாங்க வெளியில். நானாக இருக்க போகிறேன், என் ஃபேஸை நான் மற்றவங்க மனசில் பதிய வைக்க போகிறேன். நீ என்னை தப்பாக தானே எடை போட்ட, நீ என்னை தப்பாக தானே எடை போட்ட, நான் யாருன்னு இப்போ தெரியும் பார் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையை வெளியில் கொண்டு வாங்க. யாருங்க நம்ம வாழ்க்கையை தப்பாக எடை போடுறதுக்கு, நம்ம வாழ்க்கையை டிசைட் பண்ணுறதுக்கு யாருங்க? நம்மளால் முடியாதது என்னங்க இருக்குது? சனி பகவான் நமக்கு வந்து நீதிமான்ங்க, அவர் நமக்கு சப்போர்ட் கிரகம். நான் சொல்கிறது புரியுதா? சனி நமக்கு சப்போர்ட் கிரகம். அவருடைய சப்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாக நமக்கு கிடைக்கும். ஒரு பிரைட்டை நமக்கு கொடுப்பார், ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுப்பார். இந்த சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் மனசில் இருக்கிற இருட்டை நீக்கப் போகிறார். உங்கள் மனசில் இருக்கிற இருட்டை நீக்கப் போகிறார். நான் இனிமேல் இப்படி இருக்க போகிறேன், எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நான் முடிவு பண்ணிட்டேன், என் ரூட்டு இனிமேல் இதுதான் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணலாம். அதற்கு தயாராக இருங்க, வாய்ப்புகளை பயன்படுத்திங்க, வசதிகளை உருவாக்கிக்கிங்க. நல்லது நடக்கும். கடகராசிக்கு துணிஞ்சு இருங்க. துணிந்தவர்களுக்கு தூக்கு மேடை பஞ்சுமெத்தை. இது தூக்கு மேடை இல்லை, உங்களை தூக்குற மேடை. இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம். சனி உங்களை கெடுக்கலை, உங்களுக்கான ஒரு பெரிய ஒரு பிளானிங்கை கொடுக்குறார். உங்கள் ஃபேஸை மற்றவங்க மனசில் பதிய வைக்கக்கூடிய காலம். செய்யலாமா? இறங்கி செய்யுங்க, ஏறி வருவீங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சிவனை வழிபாடு பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் சிவ மந்திரம் சொல்லுங்க, நிறைய சொல்லுங்க. கொஞ்சம் திருநீர் எடுத்து நெத்தியில் பூசிக்கிங்க.
டெய்லி காலையில் சாயந்தரம் திருநீர் உங்கள் நெத்தியில் இருக்கட்டும். திருநீரை பூசுங்க. உங்கள் திரும்புகிற பக்கமெல்லாம் வெற்றி கிடைக்கும். திரும்புகிற பக்கமெல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும். திருநீரோட மகிமை இப்போ உங்களுக்கு தெரிய போகுது. சிவனை நம்புங்க. சிவாய நமக. சிவனை தாண்டி எதுவும் இல்லை. சிவனை நம்பினால் யமனை வெல்லலாம். நல்லதே நடக்கும் கடகராசி நேயர்களே. நண்பர்களே, இந்த சனி பகவான் நமக்கு முழு திருப்தியை கொடுப்பார், நன்மைகளை செய்வார். நீங்கள் டெய்லி விநாயக பெருமானை வணங்குங்க. சனிக்கிழமையில் ஹனுமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பயம் இல்லாமல் இந்த காலகட்டத்தை எதிர்கொள்ளுங்க. ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக நான் உங்களோடு இருப்பேன். நல்லது நடக்கும். இந்த Play Tamil நேயர்கள் என்றைக்குமே நீங்கள் ஜெயிக்கக்கூடியவர்கள், என்றைக்குமே நீங்கள் தோக்கக்கூடியவர்கள் கிடையாது. உங்கள் மனசில் நிச்சயமாக பலத்தை உண்டு பண்ணுறேன். பலம் உங்களுக்கு உண்டு. அந்த பலம் இருக்கும் பொழுது பணம் தானாக வரும். பணம் வரும் பொழுது நல்ல மனம் உங்களோடு எல்லோரும் வந்து சேருவாங்க. நல்ல மனம் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். எந்த கிரக பயிற்சிகள்லையும் நீங்கள் சிரமப்பட மாட்டீங்க. நல்லது நடக்கும். Play Tamil நேயர்களே, நல்லது மட்டும் நடக்கும். வாழ்த்துக்கள்.